ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதத்துல ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது. இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா, இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா, இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த கூட்டணி பன்னிரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குதுன்னு பார்க்க இருக்கிறோம். இதில் புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். சுக்கிரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார். ரெண்டாம் தேதியே உடனே வந்து கடகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார். கேது ஆஸ் யூஷுவலாக நம்மளுக்கு கன்னியில் இருக்கிறார். சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில். சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்திற்கு அமர்ந்துடுவார். குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது. இந்த காலகட்டம் மே சூரியன் ஆத்ம காரகன் ஆன்ம காரகன் மாத பிற்பகுதியில் ஸ்தான பலம் அடைகிறார், உச்சநிலை அடைகிறார். நீ கவலைப்படாதப்பா, உன்னை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறேன்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். ஆண் பெண் இருவருக்குமே, குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும். யார் எழுந்து நிற்கணும்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும். உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன். அதனால் அந்த ஆன்ம காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும், இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். இந்த கோள்களின் கோள்கா கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிரு ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம். பதிவினை முழுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள், வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். கொஞ்சம் நல்லா இனிமே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் எல்லாம் கிடைக்கும். ஒரு மண்டையில வந்து என்னவோ உட்காந்து நிறைய ஒரு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, அழுகாதனாலே கிடையாதுன்னு வீட்டில் இருக்க பெண்கள் சொல்லுவாங்க. என்னன்னே தெரியலம்மா, நேரத்துக்கு சாப்பிட்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு அன்றாட வாழ்க்கை ஓட்டினா கூட ஏதோ இனம் புரியாத ஒரு பிரச்சனை, கவலை இருந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி ரொம்ப எல்லா வகையிலையுமே உறவுகள் சார்ந்து, ஒரு தொழில் சார்ந்து, ஒரு பொருளாதார நெருக்கடி சார்ந்து, அக்கம் பக்கம் சார்ந்துன்னு எல்லா ஒரு விஷயங்களிலுமே நாங்கள் எப்படி தான் வந்து கடந்து வரோன்னே தெரியல, இறைவன் உடைய அனுகிரகத்தால் கடந்து வந்துட்டோம்னு ஒரு சிலர் நேர்மறையாக சிந்திக்கிறவங்க சொல்கிறத நம்ம கேட்கலாம். ஒரு சிலர் வந்து நாங்கள் எதுக்கு தான் இருக்கிறோம்னு தெரியல, கும்பம் துன்பமா அப்படின்னு கேட்கக்கூடிய காலம். இனிமே கும்பம் வந்து துன்பம் இல்லை, இன்பமயமான காலம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேரோட வந்துருங்க. உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம்லாம் ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். சமாளிச்சிடலாம். ரகத்துல ராசியில ராகு வந்து ஏழுல கேது இருந்தாலுமே சமாளிக்கக்கூடிய ஒரு இதை வந்து வாய்ப்பு ஏற்பட்டுடும். கொஞ்சம் நம்ம வந்து கவனம் கா அதிகமாக தேவைப்படக்கூடிய மாதம் இந்த மாதம் மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் கவனமும் விழிப்புணர்வும் இருந்தால் சிறப்பாக கடந்துடலாம். ஏன்னா இந்த காலகட்டம் தொழில் மாத்துறது, தொழிலில் வந்து ஒரு புதுசாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்லாம் இந்த காலகட்டம் வைத்து கொள்ளாதீங்க. ஏன்னா மூணு பத்துக்குரிய செவ்வாய் வந்து நம்ம ஆறில் வந்து நீசமாகி இருக்கிறார். கொஞ்சம் மாற்றங்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் பொறுமையாக கையாண்டுடுங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ரெண்டு நாளுக்குரியவர் வந்து பரிவர்த்தனை ஆயிட்டாங்க. அதனால ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு குடுக்கல் வாங்கல், ஒரு வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்கள்லையோ இல்லை ஒரு சுப பேச்சுவார்த்தைகளையோ அவசரப்பட்டு ஃபிக்ஸ் பண்ணிடாதீங்க. திருமணம்லாம் பார்க்கணும்னா ஜாதகம்லாம் பொருத்தம் பார்த்து வைத்து கொள்ளுங்கள். அவசரப்பட்டு பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடுலாம் பார்க்க சொல்லிடுறேன்லாம் சொல்லாதீங்க. ஒரு நல்ல வார்த்தைகள்லாம் பேசணும்னா நம்ம பேச வேண்டியது எப்போ பேசுகிறோம், ஒரு வைகாசி மாதம் அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு முகூர்த்த டேட்டோ இல்லை ஒரு ச நல்ல காரியங்கள் செய்கிறதோ வைத்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் வந்து கும்பம் தொழில் செய்கிற இடங்கள்ல, நம்ம வீட்டில், வெளியில், அக்கம் பக்கத்தில் பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதே போல் தொழிலில் வந்து அதிரடியான மாற்றங்கள் செய்கிறேன்னு இப்போ எதுவும் வந்து இறங்கி விடாதீங்க. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து எதுவும் வந்து ஒரு புதுசாக வந்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் வந்து நாங்கள் சிறப்பாக செயல்பட போகிறோன்றதுக்கெல்லாம் நீங்கள் விவரங்களை சேகரிப்பதும் அதை வந்து நீங்கள் கண்காணிப்பதுமாக இருக்கணும். பொருளாதார நெருக்கடி வந்து அதிக அளவில் சந்தித்தவர்கள் இந்த மாதம் வந்து கைக்கு வாய்க்கு சரியாக இருக்குமா, வர்ற வருமானம் அது பாட்டு செலவாகிட்டே போகுது, குடும்ப தேவைகள், எதிர்பாராத செலவு, இல்லை வருமானமே இல்லை, நிறைய தொழிலை போட்டு முடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர் கும்பத்தில் நிறைய பேர் வந்து இப்போ வருமானம் வந்து தான் இல்லை அப்படின்ற ஒரு சொல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லத்தரசிகளுக்கு இனி வரும் இருக்கக்கூடிய அந்த ஒரு மன அழுத்தம், ஒரு பாரம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையுமே ஒரு நீங்கள் எதிர்பார்த்த செயல்கள் நடக்கலையே, ஒரு சாதாரண விஷயம் கூட நம்ம நினச்சது நடக்கலையே அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு வந்து இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து எல்லா விஷயங்கள்லையும் ஒரு பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை மேற்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சிருங்க. நிறைய இறை வழிபாடு மேற்கொள்ளுங்க. ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கோயிலில் போய் ஒரு தீபம் ஏற்றிட்டு அப்படியே அந்த தீபத்துக்கு முன்னாடி அமைதியாக உட்காந்துருங்க. இல்லை அந்த கோயில் கருவறையிலேயே நம்ம அந்த கோயில் வளாகத்திலேயே ஒரு ஐந்து நிமிடம் மெடிடேஷன் பண்ணிட்டு வாங்க. உடலில் வந்து ஆரோக்கிய ஜீரண உறுப்புகள் டைமுக்கு சாப்பிடணும். காலைல ஒரு ஒன்பது மணிக்குள்ள, மத்தியானம் வந்து ஒரு ஒன்றரைக்குள்ள, இரவு வந்து ஏழரைக்குள்ள சாப்பிட்டுட்டு நடைப்பயிற்சியை மேற்கொள்பவங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது கூடுதல் கவனம் தேவை. மாணவர்கள் வந்து இந்த காலகட்டம் படிப்பில் அதிக கவனத்தை செலுத்தி உங்களுடைய எதிர்காலத்திற்கான திட்டங்களை வந்து திறம்பட மேற்கொள்ளுங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனைத்து விஷயங்கள்லையும் ஒரு பொருளாதாரம் குழுக்கள் வாங்குறது, ஒரு உங்கள் உடல்நிலை உடல் சார்ந்த விஷயத்தில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. எல்லாமே நடக்கும் செயல்கள், அதற்கான முயற்சியை போடுங்க, அதற்கான வழி வழிமுறைகளை கையாளுங்க. ஆனால் இறுதி முடிவு இப்போ எடுக்காதீங்க. யாருக்கும் வந்து எந்த உத்தரவாதத்தையும் கொடுத்துறாதீங்க. அதெல்லாம் அடுத்து வரக்கூடிய மாதங்களை நம்ம கொடுத்துக்கலாம். மற்றபடி கும்பம் ஒரு நார்மலாக ஒரு லைஃப் ஓடுது, ஒரு நார்மலாக ஒரு ஜாப்ல இருக்கிறோம், நார்மலாக சம்பாதிச்சுட்டு போகுது அப்படின்னா விட்டுருங்க, அந்த லைஃப் அப்படியே இருக்கட்டும். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வச்சுக்கிட்டு ரொட்டீன் லைஃப் சிறப்பாக போனாலே நிம்மதின்னு கிருஷ்ணா ராமா கோவிந்தான் ஒரு பெரிய கும்பிடு போட்டுட்டு கடந்து வந்துடுங்க. கும்ப ராசி லக்னக்காரர்கள் கோளறு பதிகம் படிப்பது, அதே போல் சிவ வழிபாடு செய்வது, பிரதோஷ தினங்களில் அபிஷேகத்திற்கு நீங்கள் வந்து உங்களால் இயன்ற பொருள் எது வேணுமானாலும் வாங்கி கொடுக்கலாம். கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க, ரொம்ப தன வருவாய் சிறப்பாக இருக்கும். கும்பராசி லக்னக்காரர்கள் அனைத்து விதமான நலன்களையும் பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டம் பன்னிரு ராசிகளும் வந்து இந்த அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புங்களுக்கு நிதி உதவி பண்ணிடுங்க. முதியோர் இல்லங்கள், தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள், நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் ரொம்ப குறையும், அனாவசிய செலவு குறையும். இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும்பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம். அதே போல் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் ஏற்ற சொல்லியிருப்பேன் இல்லையா? அதை எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலே ஏற்றலாம். ஷட்கோண தீபம் வாசல்லே ஏற்றலாம், நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம், இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம். இந்த மாதிரி ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் தீரும். இந்த வேப்பெண்ணெய்லாம் ஊற்றி எழுதும்போது வாசலை எடுத்துங்க. வீட்டில் ஏற்றும் போது ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு அந்த காமாட்சி அம்மன் விளக்குலையே கூட நீங்கள் ஊற்றிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க. எட் வெற்றிக்கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு, சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க. ஏன்னா அந்த பிரமிடு வயிடுடைய முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வர அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும். அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம்.
அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்துக் கொள்ளலாம். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.